நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இது இப்போ ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு. அப்படி இருக்க இது இந்த வாரம் நடக்கிற ரொம்பவே வித்தியாசமான காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு இயக்குனர், நடிகர் மற்றும் மியூசிக் டைரக்டர் Vijay Antony அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துக்கிறாரு. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு நம்ம Super Singer 11 போட்டியாளர்கள் எல்லாருமே தங்களுக்கு பிடிச்சமான பாடல்களை எடுத்து செம்ம சூப்பரா வேற லெவல்ல பாடி அசத்திட்டு இருக்காங்க. அந்த வகையில நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே வித்தியாசமா கானா பாடல்களை அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் கானா பூமணி. அவர் இந்த வாரம் Vijay Antony அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல கருப்பா இருந்தாலுமே கலையா இருக்கணுமே தன்னுடைய சொந்த பாடல், அதுவும் கானா பாடலே மெலடியும் பாட முடியுன்ற அளவுக்கு செம்ம சூப்பரான டியூனோட வேற லெவல்ல பாடி அசத்திருந்தாரு. கூடவே அவர் பாடி முடிச்ச உடனே அவங்க அம்மா மேடைக்கு வந்து இந்த வாரம் நிறைய எமோஷனலான மொமெண்ட்ஸ் நடந்திருந்தது. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்த உடனே அங்க இருந்த நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா சிறப்பு விருந்தினரான Vijay Antony அவர்கள் சொல்லும்போது, நான் இத்தனை நாளா உண்மையிலே தேடிட்டு இருந்த குரல் இதுதான், உனக்கு அந்த அளவுக்கு அற்புதமான குரல் இருக்கு, நீ இந்த பாடலை பாடும்போது அவ்வளவு இனிமையா இருந்ததுன்னு சொல்லி பாராட்டி உன்னை கண்டிப்பா என்னுடைய இசையில பாட வைக்கிறேன்னு சொல்லி அவருக்கு வாய்ப்பு தந்திருக்காரு. அதை தொடர்ந்து அனுராதா ஸ்ரீராம் மற்றும் உன்னிகிருஷ்ணன் அவர்கள் சொல்லும்போது கானா பாடல்கள்னாலே ஃபாஸ்ட் பீட் சாங்கா தான் இருக்கும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அதுல மெலோடி பாடல்களும் ரொம்பவே அற்புதமா இருக்கும்ன்றதை நீ சூப்பரா பாடி நிரூபிச்சிருக்க, உன்னுடைய பாடல் உண்மையிலே கேட்க ரொம்ப சூப்பரா இருந்ததுன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதன் பிறகு கானா பூமணி சொல்லும்போது, நான் இந்த அளவுக்கு வந்திருக்கிறதுக்கு முக்கியமான காரணமே எங்க அம்மா தான் சொல்ல, அவங்க மேடைக்கு வந்து பேசும்போது, நாங்க ரொம்பவே ஏழை குடும்பத்தை சேர்ந்தவங்க, என்னால பெருசா என் பையனுக்குன்னு எதுவும் பண்ண முடியல, இப்ப என்னால பண்ண முடிஞ்சதுன்னு சொல்லி ஒரு 4 வரி விஜயகாந்தனுடைய கருப்பு நிலா பாடல் எடுத்த செம்ம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே கண்கலங்க வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் தன்னுடைய சொந்த கானா பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க கானா பூமணி பத்தியும், அவர் இந்த வாரம் யாருமே எதிர்பார்க்காத வகையில கானா பாடலே மெலோடி பாடல்களை எடுத்த செம்ம சூப்பரா பாடி அசத்தி Vijay Antony கிட்ட சினிமால பாடுற வாய்ப்பை பெற்றிருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் 11 பாடுற போட்டியாளர்களே உங்களுக்கு யாரை ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.